வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ராகுவோட நட்சத்திர சாரம் பெற்ற கிரகம் என்ன செய்யும் அப்படிங்கிற முதல் பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அடிப்படையில் ராகுவை பற்றி நமக்கு தெரிஞ்ச விஷயம், ஒரு போகக்காரகர், ஆசையை அதிகம் தரக்கூடியவர், உலகத்தில் இருக்கக்கூடிய சிற்றின்பத்துக்கு ஏங்க வைக்கக்கூடியவர், சிற்றின்பத்தை நோக்கி ஓட வைக்கக்கூடியவர் அப்படிங்கிறது ராகு நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் இந்த ராகுவோட நட்சத்திரம் எப்படி பலன் தரும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நட்சத்திர சாரம் அடிப்படையில் எந்த அளவுக்கு பலன் தரும் அப்படிங்கிற ஒரு ரிவைஸ், ஒரு ரீகாலை நான் உங்களுக்கு தரேன். அடிப்படையில் ஒரு கிரகத்துக்கு ஸ்தான பலம், சேர்க்கை பலம், பார்வை பலம் இதெல்லாம் தாண்டி தான் நட்சத்திர சாரம் வேலை செய்யுது, நட்சத்திர பலம் வேலை செய்யுது. சரிங்களா? கிரகங்கள் தங்களோட மூமெண்ட்டை, தங்களோட இடப்பெயர்ச்சிகளை செய்யறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு மீடியம் தான் நட்சத்திர சாரம். சரிங்களா? ஒரு ராசி கட்டத்தில் 30 டிகிரி இருக்குன்னா அந்த 30 டிகிரியை கடக்கிறதுக்கான ஒரு பாதையாக நட்சத்திர சாரம் இருக்குது. சரிங்களா? எனவே நட்சத்திர சாரம் அப்படிங்கிற விஷயம் அடிப்படையில் 70% ஒதுக்கீட்டுக்கு அப்புறம்தான் அந்த நட்சத்திர சாரமே வருது. வெறும் 30% மட்டும்தான் நட்சத்திர சாரத்தோட பலன் அப்படிங்கிறது அடிப்படையில் இருக்குது. இப்போ நம்ம கான்செப்ட்குள்ளே வருவோம். சுபகிரகங்கள் ராகுவோட நட்சத்திரம் பெறத்துக்கும் பாபகிரகங்கள் ராகுவோட நட்சத்திரம் பெறத்துக்கும் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. சரிங்களா? இதை நான் நடைமுறையில் உணர்ந்து பார்த்த ஜாதகங்களை வச்சு சொல்கிறேன். சுபகிரகங்கள் குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், தனித்த புதன் ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுக்கும், சனி செவ்வாய் ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுக்கும், ராகு கேது ராகு சொந்த நட்சத்திரத்துலையும் கேது ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. சரிங்களா? இதை நான் ஸ்பிட்டப் பண்ணி உங்களுக்கு நான் சொல்கிறேன். ராகுவோட நட்சத்திரம் பெற்ற கிரகத்தோட தசை ஸ்டார்ட் ஆன பொழுது அந்த கிரகம் தான் அமர்ந்த வீட்டின் பலனை, சேர்க்கை பலனை, பார்வை பலனை செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த தசை ஸ்டார்ட் ஆகி அந்த தசையோட 30% காலம் முடிஞ்ச பிறகு ராகுவோட நட்சத்திரம் படிப்படியாக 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 வேலை செய்ய ஆரம்பிக்கும். சரிங்களா? ஸோ அந்த ராகுவோட நட்சத்திரம் அந்த ஜாதகருக்கு அளவு கடந்த ஆசையும் ஒன்றுக்கு மேற்பட்ட வாழ்க்கை ரீதியான ஒரு டார்கெட்டை, இந்த டைம் பீரியடுக்குள்ளே நான் இதை செஞ்சு முடிக்கணும், இவ்வளோ சம்பாதிக்கணும், இவ்வளோ நான் சேர்க்கணும், இவ்வளோ கடனை அடைக்கணும், இந்த மாதிரி ஒரு டார்கெட்டை அந்த ராகுவோட நட்சத்திரம் அவருக்கு கொடுக்கும். இந்த இடத்துல சுபகிரகங்கள் ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது இந்த ஆசைகளை, கனவுகளை, தன்னோட லட்சியங்களை நிறைவேற்றத்துக்கான சரியான பாதையில் கொண்டு போய் விடும். இதுதான் இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சூட்சமம்.
நேர் வழியில் எல்லாரும் அங்கீகரிக்கக்கூடிய வழியில் தன்னோட அடையாளத்தை வெளிக்காட்டக்கூடிய வழியில் ராகுவோட நட்சத்திரம் சுபகிரகம் பெற்றிருக்கும் பொழுது தரும். அதே போல் எடுக்கக்கூடிய முயற்சியில் ஒரு முறையோ அல்லது இரு முறையோ தான் தோல்வி தரும். அடுத்த முறைகளில் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும் அந்த கிரகம், தசாபுத்தி நடத்தக்கூடிய கிரகம் ஸ்ட்ராங்காக இருக்கும் பொழுது. சரிங்களா? Note that point. Suppose ராகுவோட நட்சத்திரம் பெற்ற கிரகம் சனி, செவ்வாய், ராகு, கேது அல்லது அரைப்பாபுரம்னு சொல்லக்கூடிய சூரியன், இவங்களாம் பெற்றிருக்கும் பொழுது தன்னோட லட்சியத்துக்காக, தன்னோட கனவுக்காக தப்பாகவே இருந்தாலும் அதை பண்ணுவாங்க. எப்படியாவது நம்ம ஜெயிக்கணும், அவ்வளோதான், ஜெயிக்கணும், அது எப்படி ஜெயிச்சா என்ன அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் அவங்க அந்த தசாபுத்தியை லீட் பண்ணுவாங்க. ஒரு டிசிப்ளின், தன்னோட கரியர் சார்ந்த, தன்னோட பணம் சம்பாதிக்கக்கூடிய துறை சார்ந்த, தன்னோட வேலை சார்ந்த விஷயங்களில் டிசிப்ளின் கம்மியாக இருக்கும். அதே போல் மறைமுகமான வழியில், நுணுக்கமான வழியில் எப்படி சம்பாதிக்கலாம்னு யோசிப்பாங்க. ஒரு 10 கிலோமீட்டர் போய் தான் இந்த ரூட்டை நம்ம ரீச் பண்ண முடியும்னா, 1 கிலோமீட்டருக்குள்ளே நம்ம இந்த ரூட்டை ரீச் பண்ணுறதுக்கு ஏதாவது ஷார்ட்கட் இருக்கா அப்படின்னு யோசிப்பாங்க. ஸோ தன்னோட பயணத்தை சீக்கிரமாக அட்டைன் பண்ணக்கூடிய, ரீச் ஆகக்கூடிய, போய் சேரக்கூடிய முறைகளை கண்டுபிடிப்பாங்க. அந்த வழியில் போவாங்க. அதற்குமே அந்த தசாபுத்தி நடத்தக்கூடிய கிரகம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஆனால் சுபகிரகங்களுக்கும் பாபகிரகங்களுக்கும் இதுதான் டிஃப்ரென்ஸ். சரிங்களா? இப்போது எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். சனி ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கிறார். சனி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். லக்ன யோகாதிபதியோட தொடர்பில் இருக்கார். தசாபுத்தி நடந்துகிட்ருக்கு. அவர் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறார். அந்த பிஸ்னஸில் சீக்கிரமாக அளவுக்கு அதிகமாக சம்பாதிக்கிறதுக்கு பாரபட்சம் பார்க்காம தன்னோட மனசை கழட்டி வச்சுட்டு குறுக்கு வழியில் போக ஆரம்பிப்பார். எப்படி சீக்கிரமாக நம்மளால் போக முடியும், எப்படி சீக்கிரமாக அட்டைன் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தரும். இது எல்லாமே தசாபுத்தி ஸ்ட்ராங்காக இருக்கணும். சாரம் கொடுத்த ராகு கெடாமல் இருக்கணும். வலுவாக இருக்கிறாரோ இல்லையோ கெடாமல் இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக இந்த ராகுவோட நட்சத்திரம் அவங்க எதிர்பார்த்த ஒரு வெற்றியை தந்தே தீரும். இதற்கான எடுத்துக்காட்டு, உதாரணம் எல்லாமே நம்ம அடுத்த பகுதியில் பார்ப்போம். Thank you.